உங்கள் முன்னோர்களை திருப்திப்படுத்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழி வஸ்திர தானம் செய்வதுதான் தெரியுமா? PitruPaksha காலத்தில் செய்யப்படும் வஸ்திர தானம் அவர்களின் ஆசீர்வாதங்களை விரைவில் பெற்றுத்தரும் என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம். நீர் தானம், உணவு தானம் போலவே வஸ்திர தானத்துக்கும் பித்ரு திருப்தியில் மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பார்ப்போம். புதிய துணி, வெள்ளை வேட்டி, சேலை அல்லது எந்த ஒரு ஆடை ஆனாலும் பரிசுத்தமான புதிய வஸ்திரமாக இருக்க வேண்டும். அதை சுத்தமாக மடித்து வைக்கவும். விருப்பமிருந்தால் அதனுடன் சிறிய உணவுப் பொருட்கள், அரிசி, பழம் அல்லது பருப்பு வகை சேர்க்கலாம். அந்த துணியை தானம் செய்யும் முன்பு கையில் எடுத்துக்கொண்டு தெற்கு திசையை நோக்கி முன்னோர்களை நினைத்து கொண்டு ஒரு சிறு பிரார்த்தனை செய்யவும். ஓம் பித்ரு தேவதாப்யோ நம் என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லி என் முன்னோர்களின் ஆவிகள் திருப்தியாகட்டும் என்று மனதில் நினைக்கவும். வஸ்திரத்தை ஒரு பிராமணருக்கு, உண்மையான அன்னதானம் செய்பவர்க்கு அல்லது தேவைப்படும் எவருக்கும் வழங்கலாம். இம்பார்ட்டன்ட்லி, தானம் ஆன்மீக எண்ணத்தோடு செய்யப்பட வேண்டும். நான் தருகிறேன் என்ற அகங்காரம் இன்றி பித்ருக்கள் மன நிறைவை பெறட்டும் என்ற உள்ளால் கொடுப்பதே முக்கியம். வஸ்திரதானம் முன்னோர்களின் புண்ணியத்தை அதிகரிக்கிறது. பித்ருக்களின் ஆவிகள் திருப்தி அடைய குடும்பத்திற்கான ஆரோக்கியம், செழிப்பு, விரோதங்கள் அகற்றம் போன்ற பலன்களை அளிக்கிறது. குறிப்பாக மன அமைதி இல்லாமல் தவிக்கும் குடும்பங்களில் முன்னோர்களின் அருள் மிகுந்த அமைதியை தரும். சிறிய கேள்வி: பித்ருக்களுக்கு வஸ்திர தானம் செய்யும்போது நீங்கள் எந்த திசையை நோக்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும்? ஏ வடக்கு, பி கிழக்கு, சி தெற்கு. உங்கள் பதிலை கமெண்ட் செய்யுங்கள். இந்த வஸ்திர தானம் பற்றிய வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் அதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். PitruPaksha தொடர்பான மேலும் சிறப்பான பரிகாரங்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். மேலும் இன்டெப்த் வழிகாட்டுதலுக்கு எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இன்று ஜாயின் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. முன்னோர்களின் திருப்திதான் வாழ்வின் நிறைவு. இன்று வஸ்திர தானம் செய்வதன் மூலம் அவர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.